Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி எந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் வத்தலக்குண்டு பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே சேனலை பார்க்குறீங்க, அதனால் எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் சப்போர்ட்டாக கிடைக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு அதை பற்றி நான் கம்ப்ளீட்டாக என்ன சொல்ல வேண்டும் உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 2.54, அதாவது 2.5 ஏக்கரு ப்ளஸ் வந்து 4 சென்ட்டுங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு 10 சென்ட் வந்து புறம்போக்கு இருக்குது. அப்போ வந்து 2.64. நீங்கள் 2.54க்கு மட்டும் கொடுத்தா போதும். விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இவர் 27 லட்ச ரூபா ஒரு ஏக்கர். நேராக உட்காந்து பேசிக்கலாம். ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 300 அடிங்க. இதில் வந்து புறம்போக்கு ஒரு 10 சென்ட் இருக்கிறதுனால நமக்கு அது நமக்கு பெருசாக யூஸ் ஆகிக்கிறோம். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அடிக்குள்ளே உங்களுக்கு வருங்க. இது ஒரு செம்மண் பூமி. செம்மண் பூமி உங்களுக்கு விவசாயத்துக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. தென்னை மரம் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அதுமாதிரி வாட்டர் சோர்ஸும் அருமையாக இருக்குங்க. நல்லா தண்ணி உள்ள நல்ல ப்ராப்பர்ட்டி இது. பக்கத்துலலாம் செக் பண்ணோம், நல்லா தண்ணி நல்லா செழும்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ரூம் இருக்குங்க. போர் எதுவும் இல்லை, சர்வீஸ் இல்லை. ஏதாவது தங்கணும்னா கூட தங்கிக்கலாம். உள்ள 2 ரூம் போட்டு வச்சுருக்காங்க. செக்யூரிட்டி போகிறதா செக்யூரிட்டி போட்டுக்கலாம், அந்த ஃபெசிலிட்டியில் இருக்குது. இது பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தாங்க அந்த ப்ராப்பர்ட்டியே இருக்குது. அதனால் ஈஸியாக பைபாஸ்லேருந்து உள்ளே வந்துடலாம். சப்போஸ் நம்ம வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டியை ஸ்டார்ட் ஒரு இண்டஸ்ட்ரியலே ஒரு ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பைபாஸ்லேருந்து கொஞ்சம் ஈஸிங்க. நிறையா பேர் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஷேரில் பண்ணுறீங்க, இன்சூரன்ஸில் எதுவுமே பண்ணுறீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், லேண்டில் இந்த மாதிரி லோ பட்ஜெட் லேண்டு கிடச்சா விடாதீங்க. போட்டு பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் நல்ல இன்கம் உங்களுக்கு கொடுக்கும், நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். ரொம்ப ஹாப்பியாகவும் நீங்கள் இருப்பீங்க. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன், லோ பட்ஜெட்டில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி இந்த இடங்கள் கண்ணில் போட்டுனா நீங்கள் வந்து பார்த்து சூஸ் பண்ணி முடிச்சுங்க. அதில் 4 பக்கம் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. 4 பக்கம் ஃபென்சிங் பண்ணதுனால அவங்க எந்த செலவுமே கிடையாது. நீங்கள் விவசாயம் பண்ணுறதா இருந்தால் உள்ள விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போடுறதாலும் போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக உட்காந்து பேசி நல்லா நல்ல ரேட்டுக்கு நம்ம.